Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Swan Energy. இப்போ இந்த Swan Energy சப்சிக்வெண்ட்டாக இந்த வருஷத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த Swan Energy எனக்குமே கொஞ்சம் புதுசுங்கிறதுனால நம்ம வந்து ஓவர் வியூ, நம்ம கம்பெனியோட ஓவர் வியூ பார்ப்போம். இவங்க ஃபஸ்ட்டு டெக்ஸ்டைல்லேருந்து ஆரம்பிச்சாங்க. டெக்ஸ்டைல்ஸில் அப்புறம் நடுவில் கொஞ்சம் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு சப்சிக்வெண்ட்டாக டைவர்சிஃபிகேஷன் பிஸ்னஸ்க்குள்ள போயிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ENERGY அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பட் அந்த ENERGYங்கிறது என்ன அப்படின்னு சொன்னாக்க ஆயில், லிக்விட் நேச்சுரல் கேஸ் தான் அவங்க வந்து ரீஃபில்லிங் பண்ணுறாங்க. கேசிஃபிகேஷன்ஸ் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது போக இவங்களுக்கு ஷிப்யார்டு இருக்குது. அது வந்து இதில் இல்லை, இந்த இதில் இல்லை. ஷிப்யார்டு அவங்களுக்கு இருக்குது. ஷிப்யார்டில் வரும்போது அவங்க ரிப்பேரிங் பண்ணுறாங்க, ரிப்பேரிங் ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் சப்சிக்வெண்ட்டாக எடுத்து செய்ய போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரியல் எஸ்டேட் இருக்குது. இவங்களுக்கு ரியல் எஸ்டேட்டும் வந்து இவங்க பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பர்ட்டி டெவலப்மெண்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டல் இன்கம் இருக்குது. பெங்களூர்லேயும் ஹைதராபாத்தில் வந்து இவங்களுக்கு வந்து கூகுளுக்கு வந்து இவங்க ரெண்ட் கொடுத்துருக்காங்க உங்களுடைய இடத்த. அதுக்கு வந்து 14.95 கோடி ரூபா, ஒரு 14 கோடி ரூபா அவங்களுக்கு இப்போ ரேனம் ரெண்ட் வந்து அவங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ENERGY அப்படிங்கும்போது லிக்விட் நேச்சுரல் கேஸ் தான் ரீஃபில்லிங் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, கேசிஃபிகேஷன்ஸ். இதில் நம்மளுடைய IOCL, இவங்க வந்து BPCL, ONGC இவங்க எல்லாமே இவங்களுக்கு கிளைண்ட்டாக தான் இருக்கிறாங்க. இன்னும் 2-3 கிளைண்ட் நான் எக்ஸ்ட்ராவாக நான் பார்த்தேன், அவங்களுடைய இதில் பார்த்தேன், ரிப்போர்ட்டில் பார்த்தேன், ஆனுவல் ரிப்போர்ட்டில் பார்த்தேன், வந்து மறந்துட்டேன் இப்போ. சரி, இப்போ வந்து இந்த மாதிரியான பிஸ்னஸ் இவங்களுக்கு இருக்குது. இப்போ இந்த பிஸ்னஸ்லேருந்து எது எதுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ இன்கம் வருது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ரெவென்யூ மிக்ஸில் நம்ம பார்த்துருவோம். ரெவென்யூ மிக்ஸில் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய மேஜர் இன்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் டெவலப்மெண்ட்டில் தான் இருக்குது. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து regasifications and petrol chemicals அந்த சம்மந்தமாக தான் அவங்களுக்கு வந்து நிறைய பைசா வருது. அதுல இருந்து மேஜர் கான்ட்ரிபியூஷன்ஸ் வருது. ENERGYயிலேருந்து கம்மியாக தான் வருது, 632 கோடி வருது. கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் அதர்ஸ் வந்து லேண்ட் அண்ட் பில்டிங் டெவலப்மெண்ட்ஸ் அதில் வர்றது. இந்த ENERGYங்கிறது பெட்ரோ CHEMICALS, இந்த ENERGYங்கிறது பெட்ரோ CHEMICALS POWER project இல்லை, பெட்ரோ கெமிக்கல்ஸ்லேருந்து வர்றது 632 கோடி. கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேருந்து வரக்கூடியது ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேருந்து பில்டிங் டெவலப்மெண்ட் அந்த இதுலேருந்து வர்றது 314 கோடி ரூபாய்க்கு வருது. இதில் வந்து இப்போ ஷிப்யார்டை பற்றி இவங்க இன்னும் போடலை, ஷிப்யார்டு நான் முடியலையா என்னன்னு தெரியல, எந்த கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள ஷிப்யார்டு வருதுன்னு தெரியல. பட் அவங்க அதுக்கு அந்த அது பிஸ்னஸ்லேயும் என்ட்ரு ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிதலுக்கு உண்டாகுது. ஸோ இப்போ இவங்க வந்து இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து கேஷ் ஃப்ளோ பார்ப்போம். நம்ம கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்கம் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து இந்த வருஷம் இந்த மார்ச் மாதத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பாசிட்டிவாக 26 வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் 1600 வந்திருக்கு, 1600 வந்திருக்கு. அப்புறம் வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் 512 செலவாயிருக்கு. சரி, இப்போ இந்த ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் 1600ங்கிறது என்னென்ன சோர்சஸ் அப்படின்னு சொன்னால் ப்ரொசீட் ஃப்ரம் ஷேர்ஸ் வந்து 3300 இருக்குது. அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் வந்து அவங்க இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. டிபென்ச்சர்ஸ் மூலமாக 648 கோடி ரூபாய்க்கு இது பண்ணியிருக்கிறாங்க, ஜெனரேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பாரோயிங்ஸ் வந்து 757 இருக்குது. இந்த தடவை வந்து கடனை கொஞ்சம் திருப்பி கொடுத்துருக்காங்க. 2800 கோடி ரூபாய்க்கு கடனை அவங்க திருப்பி கொடுத்துருக்காங்க. இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய கடன் 757 கோடிக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் அவங்க பே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ டெப்ட்டை வந்து குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரியுது. ஆனால் அதுக்கு ஈக்குவலாக இந்த சைடு வந்து ப்ரிஃபரன்ஸ் ஷேர் கேபிட்டலையும் டிபென்ச்சர்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும். டெப்ட்டை குறைச்சிருக்காங்க, ஆனால் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸையும் வந்து டிபென்ச்சர்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது போக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆக்டிவிட்டீஸில் வந்து ஒரு 500 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பிஸ்னஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்பான்ஷனுக்கும் சரி ஃபியூச்சர் டிமாண்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ப்ராஜெக்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத நான் இந்த இடத்துலேருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ அதுக்கு அடுத்தாப்புல நம்ம ரேஷியோஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டெப்டாஸ் டேஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். டெப்டாஸ் டேஸ் குறைஞ்சிருக்கு, இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். 445 நாள் ஒரு வருஷத்துக்கு மேலே போய்கிட்டு இருந்தது இப்போ வந்து நமக்கு வந்து 4 மாதம் 4 மாதத்துக்குள்ளே வந்திருக்கு. டேஸ் பேயபிளும் அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு மேலே போய்கிட்டு இருந்தது 19 நாள் வந்திருக்கு. இன்வென்ட்ரி டேஸும் வந்து குறைஞ்சிருக்கு, 89 3 மாதத்துலேருந்து ஒரு மாதத்துக்குன்னு இன்வென்ட்ரி டேஸும் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பிஸ்னஸோட ஆப்ரேஷன்ஸ் வந்து ஹெல்த்தியாக மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸில் வந்து எஃப்ஐஎஸ் வந்து 11% இங்கே இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஜூன் மாதத்துக்கு இருக்குன்னு போட்டிருக்காங்க. நம்ம அங்கே செக் பண்ணிக்குவோம், நம்ம அந்த சைட்டில் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டு நம்ம எடுத்தோம்னாக்க ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸே 6000 கோடி ரூபாய்க்கு இருக்குது. கடனை தாண்டி இவங்களுடைய ரிசர்வ்ஸ் இருக்கிறதுனால கடனை வந்து ஈஸியாக கேப்பபிளாக அவங்க வந்து பே பண்ணிடுறதுக்கான நெட்ஒர்க் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா 5000 கோடி ரூபாய்க்கு இந்த வருஷம் வந்திருக்கு. போன தடவை 1400 கோடி ரூபாய், இந்த தடவை 5000 கோடி ரூபாய் நல்ல ஜம்ப் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னாக்க 868 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. அதுவே 600 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 17% ப்ராஃபிட் மார்ஜின், அது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 17% ஆயிருக்கு. இது ஒரு நல்ல மார்ஜின் தான். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இது வந்து நெட் ப்ராஃபிட் எவ்வளோ எடுக்கிறாங்கன்னா 586 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 2018க்கு பிறகு இப்போ தான் வந்து பாசிட்டிவாக எடுத்திருக்காங்க. 6 வருஷம் கழிச்சு இப்போ தான் பாசிட்டிவாக நெட் ப்ராஃபிட் விழுந்திருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. மிச்ச டீடைல்ஸை நம்ம இங்கே பார்ப்போம். இங்கே நம்ம பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக இப்போ நியூட்ரலில் மொமெண்டம் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் டவுன் ட்ரெண்ட் தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து மோர் தென் அடிக்குவேட், நல்லா வந்து ஹை லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. But average rate of return இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்குது. பிஇ பொறுத்த வரைக்கும் 50ங்கிறது ஓவர் வேல்யூஷன். ஸோ இப்போ இது கீழே கரெக்ஷனுக்கு நிறைய இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக இது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ வந்து எய்தர் வந்து இப்போ இபிஎஸ் அட்ஜஸ்ட் பண்ணி பிஇ அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா ஸ்டேபிளைஸ் ஆகிட்டு சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போகும். இல்லாட்டி கீழே வந்துட்டு கரெக்டாக ஆகிட்டு திருப்பி லோவில் இருந்தால் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அதனால இது வந்து கீழே இறங்குற வரைக்கும் இறங்கி எங்கே சப்போர்ட் எடுக்குதோ அங்கே வாங்குறதா நல்லது. எந்த இவங்களும் அனாலிசிஸ்ட்டும் ரெக்கமெண்ட் பண்ணலை. சரி, இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த பொசிஷனில் வந்து ஆனுவல் ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெட் ப்ராஃபிட் வந்து திடீர்னு வந்து 593% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 252% இன்க்ரீஸ் ஆயிருக்கு போன இயரை கம்பேர் பண்ணும்போது. இவங்க தான் நம்ம சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 8 வருஷம் கழிச்சு இப்போ தான் ப்ராஃபிட் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் 11% இருக்குது. இது ஒரு நல்ல மார்ஜின் தான்.
குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit year on year, அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 4.1% குறைஞ்சிருக்கு, டிக்ளைன் ஆகிருக்கு, நெகட்டிவாக போயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ வந்து 43% ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது. அதே இது குவார்டர் Q to கியூன்னு கம்பேர் பண்ணும்போது ரெவன்யூ 300 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் அதே நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ போன குவார்டர் காட்டிலும் இந்த குவார்ட்டருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 110 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் அது நெட் ப்ராஃபிட் நம்ம லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 6 கோடி ரூபா கம்மியாக இருக்குது. அதனால இவங்க அடுத்து என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே நம்ம வந்து ஒரு அசியூம் பண்ணக்கூடிய யூகிக்க கூட முடியாத அளவுக்கு இவங்களுடைய பிஸ்னஸ் இருக்குது. ஏன்னா இவங்களோடது டிரைவ்டு டிமாண்ட், அட்டானமஸ் டிமாண்ட் இல்லை, டிரைவ் டிமாண்டுன்னு சொல்லுவோம். இண்டஸ்ட்ரிக்கு தான் இவங்க ஒரு இதாக பண்ணிட்டு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்மளால் வந்து யூகிக்க முடியலைங்கிறத நம்மளுடைய இதில் புரிதலாக எடுத்துக்கிறோம். இந்த குவார்ட்டரோட இபிஎஸ் வந்து 8.6ங்கிற லெவலில் இருக்குது. இந்த 8.6ங்கிறது போன குவார்ட்டருக்கு 2 இருந்திருக்கு, 6 புள்ளி அப்போ வந்து 6.6 கூடி இருக்கு. அதே இது வந்து டிசம்பர் மாதத்துக்கு பார்த்தோம்னா 8.4 இருந்திருக்கு. ஸோ இப்போ ஜூன் மாதத்துக்கு 8.6 இருந்திருக்கு. இப்போ இவனுடைய பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொன்னால் 2022 டிசம்பர் வரைக்கும் நெகட்டிவாகவே இபிஎஸ் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து மார்ச் மாதத்துல இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத்துக்கு ஆரம்பிச்சிருக்கு. அதனால ஒரு பேட்டர்ன் இப்படி தான் ஃபாலோ ஆகும், செப்டம்பர் மாதம் இப்படி தான் போகும் அப்படிங்கிறதுக்கான நம்ம எந்த ப்ரொஜெக்ஷன்ஸும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறோம். எம்எஃப் வந்து 0.10% வந்து ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து 0.68% ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து இதில் போட்டோம். 4 குவார்ட்டருக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டோம். அதனால நேரடியாக நம்ம சார்ட்டுக்கு போவோம். சார்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ இவன் டவுன் ட்ரெண்டில் இருக்கிறான். அப்போ சப்போர்ட் எடுக்கிறதுக்கு எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் 526லேருந்து 496 490 வரைக்கும் ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் ஆகும். செகண்ட் சப்போர்ட் ரேஞ்ச் 448லேருந்து 415ஆகவும் இருக்குது. தேர்ட் சப்போர்ட் ரேஞ்ச் வந்து 360லேருந்து 326க்கு இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து சப்போஸ் வந்து 526 490லேயே இவன் சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க மேலே வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து 648 ஒரு ரெசிஸ்டன்ஸும் செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் 670க்கும் நமக்கு குறிக்காட்டுது. தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் 718 வரும். ஆனால் ஆல்ரெடி அவன் அச்சீவ் பண்ணியிருக்கிறதுனால அது வருவானாங்கிறது நமக்கு தெரியல. இப்படி இருக்குது. அதனால இவன் வந்து கீழே இறங்கி வரட்டும். நம்ம வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முதலீடுக்கு அப்படிங்கிறது இந்த ரேஞ்ச் அட்டைன் பண்ணுற வரைக்கும் இந்த முதலீடுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால கீழே அடித்து இறங்கட்டும், பொறுமையாக இந்த ஸ்டாக்கை வாங்கிக்கலாம், அவசரப்பட வேண்டியது அவசியம் இல்லை. ஸோ இப்போ இவன் வந்து சப்போர்ட்னு எடுத்தான்னா 526 to 490 first support, 448 to 415 second support, 360 to 326 third support. இவன் அப்படியே வந்து மேலே இந்த 526 526 உடச்சு மேலே போகிறான். எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும். 526 உடச்சு போகும்போது இப்போ இருக்கக்கூடிய நிலையில் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது 648, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் 670க்கா இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.